ஆண்டுகளுக்குப் பிறகு கொலையாளிகளை கைது செய்திருக்கிறது சிபிஐ. அதுவும் அப்பெண்ணின் தாய் ஏழ்மைச் சூழலில் தனியாக நின்று பத்தொன்பது ஆண்டு காலமாக சட்ட போராட்டம் நடத்தியுள்ளார். கொலையாளிகள் யார், கொலைக்கான பின்னணி என்ன, போலீசிடம் சிக்காமல் அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் எப்படி தப்பித்தார்கள் என தோண்ட ஆரம்பித்த போதுதான் ஓடிடி கிரைம் த்ரில்லர் கதைகளையே ஓரங்கட்டுகிறது இந்த உண்மைச் சம்பவம். இரண்டாயிரத்து ஆறு பிப்ரவரி பத்தாம் தேதி அப்படி ஒரு கொடூர சம்பவம் நடக்கும் என கேரளாவின் கொல்லம் மாவட்டம் அன்சல் கிராமத்து ஏரல் பகுதி மக்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. இருபத்து நான்கு வயது ரஞ்சனிக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்து பதினேழு நாட்கள்தான் ஆகின்றன. அழகிய இரட்டை பெண் குழந்தைகளை கொஞ்சி மகிழாதவர்கள் அக்கிராமத்தில் குறைவாகத்தான் இருந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட இரண்டு பெண் குழந்தைகள் ரஞ்சினியுடன் கழுத்தறுபட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தால் எப்படி இருக்கும்? ரஞ்சினி தரையிலும் இரட்டை குழந்தைகள் கட்டிலிலும் இரத்த வெள்ளத்தில் கிடந்ததை பார்த்த அக்கம் பக்கத்தினருக்கு ஈரக்குலையே நடுங்கியது. வெளியில் சென்றுவிட்டு வீடு திரும்பிய ரஞ்சினியின் தாய் சாந்தம்மா தலையில் இடி இறங்கியது போல் அப்படியே மயங்கிச் சரிந்தார். அக்கம் பக்கத்தினர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்தது அன்சல் காவல் நிலைய போலீஸ். தாயையும் பச்சிளம் குழந்தையையும் ஈவு இரக்கம் இல்லாமல் படுகொலை செய்தது யார் என விசாரணையில் ஈடுபட ஆரம்பித்த இன்ஸ்பெக்டர் பதான்கோட் இராணுவ தளத்தில் பணியில் இருந்த ரஞ்சினியின் கணவர் டிவில் குமாருக்கும் தகவல் கொடுத்தார். அதிர்ச்சியாகி கதறித் துடித்தார் டிவில் குமார். மூவர் படுகொலை சம்பவம் கேரளாவையே உலுக்கி எடுக்க வழக்கு சிபிசிஐடிக்கு மாறியது. இந்த நிலையில்தான் கொலை நடந்த சில வாரங்களுக்கு முன்பாக கொலையாளிகள் இருசக்கர வாகனம் ஒன்றை வாங்கியுள்ளது விசாரணையில் தெரிய வருகிறது.